இந்த உலகத்திலே பெரிது மரியாதை.
ஆமா,
மரியாதையை பணம் காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது.
கிடையாது.
வயதுல பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் வாங்கன்னு சொன்ன மரியாதை, வாடான்னா மரியாதை கிடையாது.
மரியாதை
இல்ல வாடான்னா மரியாதை கிடையாது.
கிடையாது.
அப்பேற்பட்ட மரியாதை இப்பேற்பட்ட சபையில் எனக்கு கொடுத்தபடினால என்றென்றைக்கு தீர்க்காயில் வெற்றி சுவேச்சு பதியாய் வாழ்வாய் என்று உனக்கு வரம் கொடுத்திருக்கிறேன்.
ஆ, ஆ, அதே வரம் போதும் அம்மா, போதும் அம்மா, அதே வரம்.
ம்? பரவாயில்ல மந்திரி.
ஆ,
நாடு என்ன நாடு?
ஆமா.
கடலூர் மாவட்டம்,
ஆ,
என்ன வேப்பூர் தாலுக்கா, நல்லூர் ஒன்றியம்.
ஆமா. ஆமா.
வேப்பூர்னா மச்ச நாட்டுக்கு சமம் பொருந்தி ஒரு நாடு.
ஆ, ஆமா.
அப்பேற்பட்ட நாட்டில இன்னைக்கு ஓரிரவு தெருக்கூத்து வச்சிருக்கிறாங்கன்னா அது எதற்காக வைத்திருக்கிறார்கள்?
ஆமா. ஆமா. ஆ,
ஏன் அந்த தெருக்கூத்து வச்சிருக்காங்க?
ஆ,
ஒரு மனிதனா அந்த பூமியில பிறக்கிறோமே தவிர, ஒரு மனிதனா பிறந்தோமானால் ஒரு மனிதன் பிறந்தான், சில காலம் இருந்தார், பிறகு மறைந்தார்.
பிறக்கிற ஆ, பிறந்தார், இருந்தார், இருந்து மறைந்தார்.
என்ன கொண்டுகிட்டு போறோம்?
ஒண்ணும் கிடையாது,
ஏதாவது சொந்தம்னு சொல்ல முடியுமா?
முடியவே முடியாது.
பிறந்தான், சில காலம் இருந்தார், பிறகு மறைந்தார்.
இருந்தார், பிறு மறைந்தார்.
இந்த காற்று இருக்கிற வரைக்கும் தான் உடனே ஆடல் பாடல் எல்லாம்.
ஆமா,
இது நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா இந்த உலகத்துல எதுவுமே தெரியாது, என்னன்னு தெரியாது.
தெரியாது தெரியாது.
எவ்வளவு பொருளை சேர்த்து வைக்கிற, சம்பாதிச்சு வைக்கிற எல்லா பொருளும் நம்மளோட வருவதும் கிடையாது.
ஆமா.
கடைசியில மண்ணோடு பிறந்து மண்ணோடு மண்ணா போய் அழியக்கூடிய இந்த ஜென்மம், இந்த ஜென்மம் மத்தளக்காரர
ஆ,
மண்ணோடு மண்ணா அழியக்கூடிய ஜென்மம் இந்த ஜென்மம்.
ஆ, ஆமா.
அதுக்குதான் அப்பவே பாட்டு எழுதி வச்சிருக்கிறான்.
ஆ,
இந்த உலகத்துல இந்த காற்றை இது வரைக்கும் எவனாவது கண்ணால பாத்துருக்கிறோமா?
கிடையாது.
மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று, இந்த உடலும் உயிரோ இது சேர்ந்ததுதான், இது பொய்யான கூட்டு, இத நடந்துக்கப்பா நீ பாத்து.
மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று, இந்த உடல் உயிர் சேர்ந்ததுதான் பொய்யான கூற்று, இத தெரிஞ்சுக்கப்பா பார்த்து.
வாலிப வயதினிலே சந்தோஷ கோலா, வாலிப வயதினிலே சந்தோஷ கோலா, நாளை தள்ளாத வயதினிலே தடி மூணு காலம், நாளை தள்ளாத வயதினிலே தடி மூணு காலம்.
மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று, இந்த உடலும் உயிரும் சேர்ந்ததுதான் பொய்யான கூற்று, இத தெரிஞ்சுக்கப்பா பார்த்து.
ஒரு மனுஷன் நம்ம பிறந்து ஒரு வாலிபத்துல ஒரு மனிதன் என்ன செய்தாலும் அவனுக்கு அந்த நேரத்துல என்ன செய்ய போறோங்கிறதோ பின்னாடி நமக்கு இதனால விளைவு வருங்கிறதோ தெரியாது.
பிறந்து ஆமா தெரியாது.
அதான் வாலிப வயசுல சந்தோஷ கோலம்.
சந்தோஷ கோலம்.
அறுபது இருபதுல செய்யக்கூடிய தவறெல்லாம் அறுபதுக்கு மேலத்தான் நினைச்சு பார்க்க சொல்லுமா.
ஆமா ஆமா.
ஏன் இங்கெல்லாம் போய் சுத்தணும், ஏன் இப்படி எல்லாம் நடந்தா, இப்ப கால் நடக்க முடியலையே, கை நடக்க முடியலையே, அது பண்ண முடியல, இது பண்ண முடியல நீ நினைக்க வைக்கிறது அந்த அறுபது வயசுக்கு மேலதான் சொல்லுவாங்க.
மேல
அதான் வாலிப வயசுல சந்தோஷ கோலம், தள்ளாத வயதுல தடி ஊணு காலம்.
சந் கோலம்
தடி ஊணும் பார்த்தா ஒண்ணு ஒண்ணு நினைச்சு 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 நான் பாக்குமா.
தடி ஊனும் காலம். ஆமா.
பட்டினியா சம்பாதித்து பட்டினியா சம்பாதித்து வைக்காத சேர்த்து,
வைக்காத சேர்த்து
பட்டினிய சம்பாதித்து வைக்காத சேர்த்து,
வைக்காத சேர்த்து
நான் பாடையில காத்திருக்கும் பச்சை ஓலை கீத்து, நாளை பாடையில காத்திருக்கும் பச்சை ஓலை கீத்து
மனிதா நீரும்
பட்டினியும் நீ கிடந்து வைக்காத சேர்த்து நாளை
வைக்காத சேர்த்து.
வைக்காத சேர்த்து நாளை படையிலே காத்திருக்கும் பச்சை ஓலை கீத்து. நாளை படையிலே காத்திருக்கும் பச்சை ஓலை கீத்து.
கடைசியில மனுஷனுக்கு என்ன மிச்சம்?
என்ன மிச்சம்?
பட்டினியும் பசியுமா கடந்து அது இது சேர்த்து வைக்கிறோமா தவிர பச்சை மட்டில தான் நம்மளை போட்டு தூக்கிட்டு போறாங்க.
வைக்கிறேன் தவிர தூக்கிட்டு போறாங்க.
அதுதான் மிச்சம்.
மிச்சம்.
ஒருவர் இறந்து போய் விட்டானே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மாலை ஒன்று போட்டு,
மாலை ஒண்ணு போட்டி
மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மாலை ஒன்று போட்டு நடுத்தெருவில் ஆடிடுவார் மேல கொட்டி கூத்து, நடுத்தெருவில் ஆடிடுவார் மேல கொட்டி கூத்து.
பத்து பேர் சேர்ந்து வந்து மாலை ஒண்ணு போட்டி நாளை தெருவினில் ஆடிடுவார் மேலங்கொட்டி கூத்து. நாளை தெருவினில் ஆடிடுவார் மேலங்கொட்டி கூத்து.
இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து மாலை ஒண்ணு போட்டு,
மாலை ஒண்ணு போட்டி
அங்க மாலை ஒண்ணு போட்டு
மாலை ஒண்ணு போட்டி
நடுத்தெருவில் ஆடிடுவார் மேல கொட்டி கூத்து, நடுத்தெருவில் ஆடிடுவார் மேல கொட்டி கூத்து.
மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து மாலை ஒண்ணு போட்டி
மாலை ஒன்று போட்டு.
நாளை தெருவினில் ஆடிடுவார் மேலங்கொட்டி கூத்து. நாளை தெருவினில் ஆடிடுவார் மேலங்கொட்டி கூத்து.
அப்பா சத்தம் சத்தம் சத்தம். ஒருவர் இறந்து போயிட்டா அந்த மாதிரி ஏதாவது ஒரு கச்சேரி இதை வச்சு அதை சந்தோஷமா கொண்டுகிட்டு போவாங்களாம்.
ஆமா, மிச்சம்.
அதுதான் நமக்கு கடைசியில மிச்சமா. அது மட்டும் கிடையாது, ஒருவர் இறந்த உடனே என்ன செய்கிறா தெரியுமா? கட்டைய கழுவி அதோ சல்லாவை போட்டி.
சல்லாவை போத்தி
இறந்த உடனே அப்படியே தூக்கி போட்டுட்டு போறது கிடையாது.
கிடையாது.
பிறந்த இடத்துல கொஞ்சம் தண்ணியை கொண்டுகிட்டு வந்து நம்மளை குளிப்பாட்டி, பிறந்த இடத்துல ஒரு துணியை கொண்டு வந்து நம்ம மேல போட்டு மூடித்தான் நம்மளை தூக்கிட்டு போவாங்க.
ஆமா, போட்டி. ஆமா,
கட்டையா கழுவி அதோ சல்லாவை போட்டி,
சல்லாவை போத்தி,
கட்டையா கழுவி அதோ சல்லாவை போத்தி,
சல்லாவை போத்தி,
அங்க பத்து பேரு தூக்கி வைப்பார் பாடையில சாத்தி, பத்து பேரு தூக்கி வைப்பார் பாடையில சாத்தி,
கட்டைய கழுவினதும் சல்லாவை போத்தி,
அங்க சல்லாவை போத்தி,
அங்கே சல்லாவை போத்தி
சல்லாவை போத்தி.
பத்து பேர் தூக்கி வைப்பார் படையிலே பார்த்து நாளை படையிலே தூக்கி வைப்பார் பத்து பேர் சேர்ந்து.
அது மட்டுமா, ஆறடி குழிதனில, ஆறடி குழிதனில மண்ணை எள்ளி போட்டி,
மண்ணை அள்ளி போட்டி,
ஆறடி குழிதனில மண்ணை எள்ளி போட்டி,
மண்ணை அள்ளி போட்டி,
வீதியில நின்றழுவார் மனைவி மக்கள் பார்த்து, அங்கே வீதியில நின்றழுவார் மனைவி மக்கள் பார்த்து,
ஆறு அடி குழிதனிலே மண்ணை அள்ளி போட்டு
ஏன் மண்ணை எள்ளி போத்தி.
வீதியில பார்த்தழுவா மனைவி மக்கள் பார்த்து நாளை வீதியில பார்த்தழுவா மனைவி மக்கள் பார்த்து.
ஏன் சொல்றாங்கன்னா, இவ்வளவு பொருளை சேர்த்து வச்சிருந்தோம், சம்பாரிச்சு வச்சிருந்தோம், கடைசி நேரத்துல ஒண்ணும் இல்லாத கொண்டு இந்த மண்ணுல போட்டுட்டு இந்த மனைவி பிள்ளைகள்லாம் வீதியில ஒவ்வொரு பிள்ளைகளை விளையாடும் போதும் ஒரு ஒரு நடந்து போகும்போதும் நம்ம கணவரை காணுமேனு சொல்லி அந்த நினைவுகள் வந்து நினைத்து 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 வீதியில பார்த்து உட்காந்துக்கிட்டு அழுவார்களாம்.
ஆமா ஆமா,
அவர் இப்படிலாம் இருந்தாரு, இப்படிலாம் வாழ்ந்தாரு, இப்படிலாம் சம்பாதித்தாரு, இப்படியெல்லாம் நமக்கு பொருள்களை கொண்டு வந்து கொடுத்தாருன்னு அந்த ஞாபகம் வந்து வந்து நினைச்சு எழுதுவாங்களாம்.
ஆமா ஆமா,
ஆறடி குழிதனிலே மண்ணை எள்ளி போட்டி,
மண்ணை அள்ளி போட்டி,
இன்னைக்கு வீதியில நின்றழுவார் மனைவி மக்கள் பார்த்து, வீதியில நின்றழுவார் மனைவி மக்கள் பார்த்து,
ஆறு அடி குழிதனிலே மண்ணை அள்ளி போட்டி,
மண்ணை எள்ளி போட்டி.
வீதியில பார்த்தழுவா மனைவி மக்கள் பார்த்து நாளை வீதியில பார்த்தழுவா மனைவி மக்கள்.
மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து,
கண்ணுக்கு தெரியாத.
இந்த உடல் உயிரும் சேர்ந்ததுதான் பொய்யான கூட்டி, இத நடந்துக்கப்பா நீ பா.
தைதா.